பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கிச்சு சம்பா நெல்லு சொரு நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கம்மங்கூழு
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
புளிச்ச கஞ்சி
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல.
யோடவே நாங்க கேட்கல.
அண்டா குண்டா சம சட்டை அடகு வச்சத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெண்களை வச்சத்தான்.
அண்டா குண்டா சாமான் சட்டை அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு முக்குத்திய பெங்களை வச்சுதான்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம், நாளைக்கு
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம்.
வருங்காலத்துல எரும மாட்டை மேய்க்க போறோம்.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, கடைசியில் எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். ஐயா ஜேஜி இருந்தால் ஒரு அள்ளி போடலாமையா, ஒரு அரை மணி நேரம் ஓட்டணுமே. சந்திக்காத நாரதரே கிடையாதுண்ணா. நீ டீ செலவு எப்படியும் பதினஞ்சாயிரம் கொண்டு வந்துடுவேன். உன் டியூட்டியில் கட்டுறாரு, வாங்கிட்டு வாங்கிட்டு வந்து ஊற்றி விட்டு போயிட்டே. இங்கிட்டு செம்பரியாட்டு கிடையாடா.
அதை பார்க்கல நீங்க?
இப்படி தாண்டா ஒரு ஊரில் ஆள் நினச்சி செம்பரியாட்டு கடையில் நடித்தேன். கடைசி வரைக்கும் சிரிக்கலைன்னு காலையில் பார்க்குறேன், ஆடு கத்துச்சு. விதி அந்த கடாய்க்கு பிறந்த வந்தேன் அவன். இவனா கண்டென்ட்டுக்கு வர்றானே.
மச்சான் கத்து மச்சான், என்ன இருக்க கத்து மச்சான், சும்மா கத்து மச்சான்.
ஓ அங்கே போய் பாடு.
சாமியார் அற்புதமாக கருத்துக்களை சொன்னார், பாடினார். பார்க்கறதுக்கும் கைதட்டுக்கு ஆள் இல்லை. சந்திக்கிறேன். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
அவ்வளவுதான் பாட்டு.
அவ்வளோதான். ஓ, ஏன் இவ்வளோ நேரம் சாமிக்கு வாச்சே இல்லை, உங்களை கஷ்டப்படுத்த என்னைக்கு விட மாட்டேன்.
தெய்வமே தன்னால எங்க
இத்தனை நாள் லோலர் கம்பெனியில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். ஏன் விதி மாதிரி நிற்கிறாரு? நீங்கள் நாலு பேர் ஒரு காமன் நேரம் என் முகத்திலே முழிக்காம,
சத்தியமா அந்த பக்கத்தே வர மாட்டேன், ஓடிடுறா.
ஏய் அதுக்காக சங்கத்துக்கு போயிடக்கூடாது, சுப்பிரமணியம் எழுப்பக்கூடாது.
சரி சரி.
நாராயணா நமோ நாராயணா நமக. ஐயா பெரியவரே வாழ்க, பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும். தாங்கள் யார்?
எதுவும் கடிச்சு பிடிச்சா எதுவும் பிரச்சனையா?
யாருக்கு?
என்னைய பார்த்து பெரியவர்னு சொல்றியா?
ஏன் பெரியவர்னா பொருந்தாதுங்கிறீங்களா?
வருந்துமா? ஆ
இப்ப ஒரு சின்ன பிள்ளை வீட்டுல இருக்கு, அம்மா தண்ணி மோந்துட்டு வா அப்படின்னா அம்மானா அப்ப ஒரு பெரியவர் சொல்றாருன்னா அந்த பிள்ளைய அந்த பிள்ளை அந்த பெரியவரை பெத்தவர்னு அர்த்தமா? இல்ல இல்ல, பெரியவர் சொல்றாரு அம்மான்னு மரியாதை நிமித்தமாக உங்களை பெரியவர்னு சொன்னீங்கன்னா உங்களை பரியா பெரியவராக மரியாதை கொடுத்து பேசுறேன் அப்படின்னு அர்த்தம்.
சரி சரி.
சரிங்களா?
இடம் எங்கள் இடமுங்க இது? நீங்கள் வந்துட்டு என்னை பெரியவர் உரல் கிரேன்னு சொல்லக்கூடாது.
அப்படின்னு நான் சொல்லலையே.
இடம் எங்கள் இடமுங்க?
இடம் உங்க இடம் எப்படி சொல்றீங்க? ஏதாச்சும் ஒரு ஆதாரம் ஒரு சான்று சொல்ல முடியுமா?
ஒரு சான்றா? நான் என்னடா தாலுகா ஆஃபீஸுக்கு வந்திருக்கேன்.
அந்த சான்று அல்ல, இடம் உன்னதுதான் என்பதற்கு.
வேலிமலை சாரல்
அப்படியா? வேள்வி என்றால் தேவயாகம், பிதுர்யாகம், பூதயாகம், மானுடயாகம் என்று சொல்லக்கூடிய நால் வகை யாகங்கள் நடத்தக்கூடியது. எம்மை போன்ற முனிவர்களா இல்லை உம்மை போன்ற மானிட்டர்களா?
மானிட்டர் கிடையாது, நாங்கள் ஓல்டு மங்கும் ரம்மும்.
மானி மானிட்டரா? நான் எப்ப சொன்னேன்?
இவர்
இல்லாத உன்னை பிறக்க வைப்பீங்களா நீங்க?
ஏங்க நாங்கள் வேலிமலை சாரல்ல தினை வச்சிருக்கோம்.
திரை நீங்க விதைச்சா இடம் உங்களுக்கு சொந்தமாயிருமா?
ஆமாங்க,
பாருங்க, நாங்க வந்து தங்கி யாகம் செஞ்சதுனாலதான் இடத்துக்கு பேரை என்ன வச்சிருக்காங்க, வேள்வி மலை சாரல்னு.
வேலிமலை. ஆ
வர்றதுக்கு முன்னாடி ஒரு பாடலை வசனமா பேசுனீங்களே, அந்த வசனத்தை மறுபடியும் சொல்லுங்க.
ஆமாம். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா?
என்ன யாரையா?
சாமியாரையா?
சாமியார்னு யாரை ஒத்துக்கிட்டீங்க?
கொஞ்சம் இருங்க, ரைடு வந்திருக்காங்க.
யாரு? எங்க
மூஞ்சிக்கு இத்தத்தண்டி மீசியை சுமந்து வர்றானே, இதுதான்டா என்னால் பொறுக்க முடியல. போடா, நான் முந்நூறுரூவா சம்பளத்துக்கு வருவேன் ரெண்டு தடவை.
சென்று வரட்டும். யாருன்னு தெரியவில்லை, பாவம் பிள்ளை தப்பு.
எங்க அண்ணங்க மூத்தவர்.
அண்ணனா? மூத்தவரா?
ஆ
நீங்க நல்லா இருக்கிறீங்களா? அனுப்பிச்சு விட்டோமே, சாமியார் அடிச்சு கொண்டு விட்டாரா அப்படின்னு பார்க்க வந்திருக்காரா?
நான் வந்துட்டேன்.
இவர் யார்? துணி விற்கிறவரா?
துணி விற்கிற கிடையாது, துணிக்கு வந்து சாயம் போக்குறவர்.
ஓ, சாயம் போடுறவரா?
துணி வைக்கிறவர் இல்ல.
வேற. ஏய் ஏய் முழுங்கிருக்கணும், வேணாம்.
போடா.
அப்ப இடம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு ஆதாரம் இது ஒன்றே போதுமானது. சரிங்களா?
இன்னும் ஆதார் அட்டை பதியல.
எது பதியல?
ஆதார் அட்டை
நான் ஆதார் அட்டை பதியவா வந்திருக்கேன்?
இல்லை, பார்த்துட்டு வந்தேன், ஆள் வரல.
நான் ஆதார் அட்டை பதிய வேலைக்கு ஐயா வந்திருக்கேன்.
காலையில் சாட்டினாங்க ஆதார் அட்டை பதிகிறோம்னு, இன்னும் ஆள் வரலடா.
யாராச்சும் இந்த வனத்துக்குள்ள போய் ஆதார் அட்டை பதிவாங்களா?
ஆ இப்போ நீங்கள்
ஏங்க அவர் ஊர்ல சொல்றாருங்க.
ஓ, ஊர்ல யாரும் பதிய வரலையா? அப்ப நீங்க ஊர்ல போய் பதிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு உன் தம்பி என்கிட்ட பேசட்டும்.
அப்படியா? இவர் மாதிரி பேச முடியாதுங்க. எங்க அண்ணன் அறிவாளிங்க.
பேசுவாரா?
ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்க வைப்போம்.
எதை கேட்டாலும் சொல்லுவாரா?
என்னங்க நாங்கள் எத்தனை வெத்த ஓட ஓட விரட்டிட்டு நிமிந்தாள் வேலைக்கு போயிருக்கோம்.
அப்படியா?
தம்பி தம்பி ஒரே அறதான்.
சரி, இந்த இடம் வேலிமலை. வேலிமலை என்பது மலை, மலைக்கு சொந்தமானது கடவுள் யாருன்னு கேட்டா முருகப்பெருமான். அப்ப முருகப்பெருமானின் சிறப்பை பாடக்கூடிய யுகம் எந்த யுகம் சொல்லுவாரா? இல்ல முருகப்பெருமான் புகழ் பாடக்கூடிய நூல் எந்த நூல் சொல்லுவாரா?
மலைன்னு கேட்கிறார். மலைன்னா என்ன?
மழை என்றால் தண்ணி.
ஏ மழைனா ஏய் அது மழை. நாக்க நல்லா மடிச்சு போடணுமியா? மடிச்சு போட்டாதான் தண்ணி. நீ எப்ப பார்த்தா நாக்க எங்க உள்ள கொண்டு
நானும் நானும் நாக்கை மடிச்சு பார்த்தேங்க, மடிய மாட்டேன். நாக்கு நல்லா போடுவேங்க.
எது என்னையா பேசுற?
ஏழை ரெண்டு அறையோட நீ பாரு, மேலூர் பஸ் ஸ்டாண்டு போக போறேன்.
நாக்கு போடுறதுன்னா நம்மளுக்கு குழம்பு
முருகனுடைய என்ன கேட்டீங்க?
முருகனுடைய முருகனுடைய புகழ் பாடக்கூடிய நூல் என்ன நூல்னு கேட்டேன்.
பருத்தி நூல்
ஏய் பருத்தி நூலா?
இல்லையா?
சூ பருத்தி நூலு பட்டுன்னு
பருத்தி நூல்ல முருகனுடைய புகழை பாட முடியுமா?
முடியாதுங்க. ஏங்க
முடியாதுல்ல. அப்ப முருகன் புகழ் பாடக்கூடிய நூல் என்ன நூல்?
கந்த சஷ்டி கவசம்.
ஏ அது காலையில வர்றதுடா
இங்க வாங்க. இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாரு?
என்னங்க எங்க அண்ணன்
இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யாரு?
எல்லாமே.
இப்படி முட்டாத்தனமா சொல்லி கொடுத்துருக்கியே, உனக்கு நல்லா அறிவு இருக்கா? சின்ன பிள்ளை பாவம்.
நானும் நான் ஆ வடியத்துச்சு அவன் எப்பயுமே வடி விட்டுக்கிட்டு தான் தெரியா.
இங்க பாரு வடியுது வாயில. இப்படி தப்பா என்ன வடியுது? ஏய் குடிச்ச பால் இன்னும் கொமட்டில் வடிஞ்சுக்கிட்டு இருக்கே. சின்ன பிள்ளை தப்பு தப்பா சொல்லி கொடுத்துருக்க,
முட்டாள்தனமா
சொல்லி கொடுத்துருக்க.
வாலி
முட்டைத்தான் பார்த்தேன். ஆனா முட்டை
இங்கிட்டு இன்னர் வைங்க.
ஏ முட்டை பாத்தியா?
முட்டை ஆள் இல்லைன்ட்டேன்.
திருப்புகழுக்கு இந்த உலகத்தில் எதிர்ப்புகழே இல்லை. அப்படின்னா திருப்புகழ் புகழ் பாடக்கூடிய புகழ், சரிங்களா? அதுதான் காலத்தால் முந்தைய புகழ் நூல். அப்படி இல்லையான்னு சொல்லி கொடுத்துருக்கணும். எப்படி இப்படி தப்பா சொல்லி கொடுத்தீங்க?
அவர் சொல்லுவாங்க, ஏங்க நீங்க முந்திரிய அவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க.
ஓ, அவர் சொல்லுவாரா? சரி, இப்ப முருகப்பெருமான் நவ பாசானத்தால் ஆனவர். பாசானம்னாவே மருந்து, சரிங்களா? எல்லாம் சித்த மருந்து, மருந்துகள். மருந்துகளை பத்தி என்ன அவர் பேசுவாரு? மருந்தை பத்தி இவருக்கு தெரியுமா?
தெரியுமுங்க, மருந்து சொல்லுப்பா.
என்ன இயற்கை மருந்து உனக்கு தெரியுமா ஐயா? மூலிகையை தெரியுமா? இலைகளை தெரியுமா?
தம்பி மீசையை புடுங்கிக்கிட்டு கபக்கம் வச்சு அடிப்பேன்.
என்னது
கேட்டா ஹூ ஹூன்னு என்ன ஸ்டேஜ் பட்டியா ஸ்டார்ட் பண்ற?
என்னையா சொல்றீங்க?
என்ன மருந்து தெரியுமாவா?
ஆ
அப்படிலாம் தெரிஞ்சவங்க வந்து தெரியுமான்னு கேட்டா எனக்கு சிரிப்பு சிரிப்பா.
சரி, நீ சிரிக்காம சொல்லு முதல்ல.
வாதமடைக்கு நாவடைக்கு கஞ்சாவதன்பா ஆளுமல் பொருள் மாலுமல் நின்று சனிங்க நலமுண்டு கண்டுமண முறையை காந்தர குழந்தை அத்தி குழந்தை உத்தி குழந்தை அமுக்கல் வேறு உணா தலை சொல்லி மழாத்தா பிஞ்சு பேப்பி பேப்படால அழுகண்ணி தொழுகண்ணி ஆனை வணங்கி பூனை வணங்கி நிலவேம்பு மாம்பு முருங்கப்பு வன்னிப்பு சின்னப்பு பாதகத்தி தோதகத்தி ஆரோமண கத்தி பஞ்சமால் பாதகத்தி பேராமுட்டி தேராமுட்டி மானாமர தெருமுட்டி வாணியர் சக்கரி முன்னு உண்ணா தளம்டோடு சுடுகாட்டெலும்பு காக்குறி வித்து கற்செயரல் அம்மே நில
ஏய் ஆ ஏய் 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 இன்னொரு வரை இலைகளா சொன்னேன், இறுதியில முடிக்கிற என்னென்னமோ சொன்னீங்க.
ஆ அம்மின் அம்மின் நிழல் அரோமண பித்து மலவேம்பு என்ன
ஏய் சொன்னா ஒழுங்கா சொல்லணும்.
ஏ அவன் வேற மாதிரி சொல்ல வரேன். மொட்டை நாக்கு போல
அப்படியா? நுனி நாக்கு திரும்பாதா? பாவம் பிள்ளை எதிரையோ கொண்டே கொடுத்துருக்குது நாக்க. சரிங்களா? சரி இருக்கட்டும். வேற என்ன பேசுவாரு?
இந்த இந்த மருந்து ஒரே இடத்துல ஒரே மலையில பிடுங்கல, பல கிராமம் கிராமமா போய் பிடிங்கிட்டு வந்து
பெருங்காப்பியம். எத்தனை கிராமத்துல போய் புடுங்கின? அப்ப நீ புடுங்குற வேலையை சரியா பாத்துக்கன்னு நினைக்கிறேன்.
கா நல்லா பிடுங்குவேன். வடுக்கு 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 வடுக்குன்னு தெரியுமா உங்களுக்கு நான் பிடுங்குறது?
நீ புடுங்கினதெல்லாம் இப்போ சொல்லு. நீ புடுங்குறத நான் பார்க்கல.
பாக்க காரியாவட்டி கல்லுப்பட்டி கற்காப்பட்டி அச்சமட்டி பிச்சமட்டி செவல்பட்டி பாம்பாட்டி வையமட்டி சென்னமட்டி ஓடப்பட்டி மேலப்பட்டி ஆவத்தூரமட்டி அரசவட்டி எறாமட்டி சவடாரொட்டி வளைய வட்டி கொள்ளோரமட்டி கோடாங்கி வட்டி ஆண்டி வட்டி உதுலமட்டி மங்கமட்டி சிந்து வட்டி புளுத்தி பட்டி
எங்கெங்கெல்லாம் போய் புடுங்கிப்பட்டு வந்த? ஏய்
புழுதி பட்டிங்க மொட்டை நாக்கு பையன்.
புழுதிப்பட்டி, துவரங்குறிச்சி பக்கத்துல புழுதிப்பட்டி.
சொல்ல விட விடவே
கம்பி நழுவுது ப்ரோ. மீசையை வேற கவ்விக்கிட்டு வர்றான் நீ.
இத்தனை மருத்துவம் தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
அவ பயங்கரமான ஆளுங்க.
அப்படிங்களா? பயங்கரம்.
ராமாயணம் மகாபாரதம் பொது அறிவு திருக்குறள் எதை கேட்டாலும் நில்லு நிப்பாட்டிடுவேன்.
ஆ அப்படியா? பேசுவோமா? பேச சொல்லுங்க. எட்டு தொகை தெரியுமா? பத்து பாட்டு தெரியுமா? நாலடியார், நான்மணி கடிகை, இன்னா நாற்பது, இனிய நாற்பது, கார் நாற்பது, களவணி நாற்பது, ஐந்தனை ஐம்பது, ஐந்தனை எழுபது, திருமணி ஐம்பது, திருமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரகோவை, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, கைநிலை, பழமொழி நானூறு, பதினெண்டு கீழ்கணக்கு எனக்கு தெரியும்.
ஐயா ஐயா சாமி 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 சாமி
பேசுவியா?
பத்து பாட்டா? பத்
பத்து பாட்டு உனக்கு தெரியுமாயா?
போங்க சாமி, இவ்வளோதானா?
சொல்லியா? பத்து பாட்டையும் சொல்லியா பாப்போம்.
நாங்களும் உங்களை சாமி ரொம்ப பெருமையாக நினச்சி பத்து பாட்டு தானா? ஒரு லட்சம் பாட்டு என் செல்லில் ஏற்றி வச்சிருக்கேன். ஒரு லட்சம் பாட்டு.
ஏய் நீ சொல்ற பாட்டு திரை இசை பாடலையா? நான் சொல்றது முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாழை கோல் குறிஞ்சி பட்டின பாலை என்று கடா தொடும் பத்தே. இதான் பத்து பாட்டு. எட்டு தொகை தெரியுமா உனக்கு?
இந்த பா
தொகை தெரியுமாயா?
ஆ தொகையே தெரியாது எனக்கு. செல்லில் ஜிபேயில் பண்ணி விட்டேன். அது
ஏய் நீ எந்த தொகையை சொல்ற? நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்திரத்தை எட்டு தொகையே.
இது லேகியமா?
லேகியமா? ஏ தொகை நூல்கள் யா?
ஏன் கிடையாது, காணைக்கு போடுறது மாட்டுக்கு.
அகம் புறம், அகநூல், புறநூல், அகப்புறநூல் என்று சொல்லக்கூடிய நூல்களை பத்தி எடுத்து எம்பக்கூடியது.
ஆமாம் ஆமாம் சரி.
இதுவே உனக்கு தெரியலையே? இல்ல உனக்கு காப்பியம் தான் தெரியுமா?
ஆ காப்பி தெரியும்.
பழைய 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 வாங்க வாங்க வாங்க. இது ஒண்ணுனா தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க.
நரசு நரசு நர
பேசுங்க, காப்பியத்தை சொல்லுங்க. ஐம் பெருங்க பெரிய காப்பியம் சொல்லுவியா, சின்ன காப்பியம் சொல்லுவியா?
பெருங்காப்பியம் தெரியும், திருங்காப்பியம் தெரியும்.
அப்படியா?
கும்பகோணம் டிகிரி காப்பி கூட தெரியும்.
ஏய் நீ காப்பியா? ஏய் நான் சொல்றது காப்பியம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி சொல்லி ஐம்பெருங்காப்பியம், சூளாமணி, நீலகேசி, உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம் சொல்லக்கூடிய ஐந்து சிறுங்காப்பியம்.
மணிமேகலை சிந்தாமணியா?
மணிமேகலை.
மணிமேகலை சிந்தாமணி, திருச்சி வீசி, ஜெயப்பிரியா, சத்யபிரியா, பவதராணி.
ஏய் ஏய் இதான் யாரு?
பவதாரணி சொல்ல தெரியாத முண்டைக்கு பாவாடை தாவணின்றான் பார்.
ஏய்
பவதாரணி
நான் சொல்ற மணிமேகலை யாருன்னு தெரியுமா உனக்கு முதல்ல?
தெரியுங்க, திண்டுக்கல் மணிமேகலை தானே டான்ஸ் நடிக்குதுல.
ஏய்
சொல்லட்டி அடிக்க
அப்படி தொலைட்டி அப்படி அப்படி அப்படின்னு அப்படி பயங்கரமாடு.
அந்த மணிமேகலை அல்ல.
அது திருச்சி விசியெல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
ஏய் திருச்சி விஜயா.
சிமெண்ட் மூட.
ஏய் நான் சொல்ற மணிமேகலை யாரு தெரியுமா?
யாரு?
கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்தாலே இரட்டை காப்பியமான சிலப்பதிகாரம் மணிமேகலை ஒப்புடைய உடையது.
கோவாலு மகளா?
சீத்தலை
கோவாலு மகள் டான்ஸுக்கு வரல அது.
கோபாலு மகளா?
ஏழை
ஏய் நான் எப்பயா உன்னிட்ட கோபாலு மகன் சொன்னேன்?
இப்போ நீங்கள் தான்
கோவலன் மகன் சொல்றேன், கோபாலு மகளா?
அந்த ஆள் விளங்காத, அந்த ஆள் சண்டைக்காரங்க எங்களோட.
பேசிக்கிற மாட்டேன்.
உன்னையோட சண்டைக்காரரா? யாரு?
கோவலை கோவலனுக்கு எங்கள் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது.
ஏய் உன் காலம் எப்ப நடந்தது, அவங்க காலம் எப்ப நடந்தது? அப்ப கோவலனுக்கு உனக்கு என்ன அப்படி சண்டை? ஏதாச்சும் ஒரு சண்டையை சொல்லு பார்ப்போம்.
அவங்க காலம் சாயங்காலம், எங்கள் காலம் விடிய காலம்.
என்னையா கால நேரத்தை சொல்லிட்டு இருக்க?
ஓ, அவனை பார்வை என்ன செய்ய போறேன்?
போடா நீ போயா உள்ள.
நீ போடா.
அறிவா அறிவாளிகிட்ட நான் பேசிக்கிறேன்.
அவர் யாரா?
அவர் நம்ம பங்காளிது
டீ சப்பலையா? சரி,
நான் போ.
அண்ணா. டீச்சர் பிள்ளைனாலே
முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் ஒரு தேவலோக ரிஷி. நீங்க?
தேவை ஓட்ட பச்சியா?
ஏய் தேவக்கோட்டை பச்சை இல்லையா? காதை நீட்டி கேட்கணும். தேவலோக ரிஷி, முனிவன், முனி.
ரிஜினா முனியா? பாண்டி முனியா? காளி முனியா?
அந்த முனி அல்ல, முனிவரை சுருக்கி முனின்னு சொன்னேன்.
முனியா இல்ல முனியா முனி டூவா
ஏய் முனியா முனி டூவா?
ஏழை, அவர் என்ன திரைப்படமா ஓடிக்கிட்டு இருக்காரு?
ஐயா நான் முனிவரை சுருக்கி முனி என்று சொன்னேன். நீ மனிதரை சுருக்கி ஏய் மணியா?
மணின்னு சொல்லுவோம்.
மணி,
மணி
முனிவனை சுருக்கி முனினா
மணி எடுத்த வரைக்கும் மணின்றா மணிக்கு நாக்கு போடாம கிடக்கு ரொம்ப நாள்.
மணிக்கு
உங்க பேரு?
என் பேரு அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, மோதக பிரியா விநாயகா.
ஏய்,
ஏ நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் பெரங்கட்டு தப்புன்னு அடிச்சு போடுவேன்.
ஏன்
பேரை கட்ட அவதாரியா போனா பழவட்டையா போனா தட்டுவானியா போனா.
அட நாராயணா, எப்பயா நான் சொன்னேன் எப்படி?
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? அவதாரியா போனான்னு தானே சொன்னீங்க. ஆ
ஏய் உன் காதுல விழுகிறது பூரா அப்படியே விழுகுமா? ஒண்ணு என்னைய செப்ப விடணும், இல்ல நீ செப்பணும்.
நீங்களே தப்புங்க, நீங்களே தப்பு.
அப்ப நானே செப்பட்டுமா? இப்ப
நான் நான் என்னை தப்பா சொன்னா நான் விடிய விடிய தப்பிக்கிட்டே தப்பு.
ஏய் செப்புதல்.
யார் அது?
ஏன்டா அதிசயமா வச்சிருக்கிறேன் கேட்க போக்கணும்.
செப்புதல்னா சொல்லுதல், சரிங்களா?
உங்க பேர் என்ன?
பேரு ரத்தின சுருக்கமாக நாரதர் என்பது என்னுடைய பெயர்.
இந்த முன்னாடி முன்னாடி இருக்கு வாழத்தாரு.
வாழத்தாரா?
வாழத்தாரா நாரதர்.
நாரதரா? ஊருங்க
ஊரு மேலூர்.
இங்கதானா?
வேலூர்ந்தா பக்கந்தே, அவளை நடந்தே வந்துட்டு போங்க.
ஏய், மேலூருக்கும் இங்கேக்கும் எவ்வளவு தூரம் இருக்கு, நீ என்னையா பக்கங்கிற?
வாங்க சாமி, என்ன நல்லா இருந்தா இருபது கிலோமீட்டர் இருக்குமா?
இருபது கிலோமீட்டரா?
ஆ நாலு கிலோமீட்டரா?
நாலு கிலோமீட்டர் தான்டா.
ஏய்
ஆ ஆ
இங்க வாங்க, மணப்பாறைன்னு ஊர் இருக்கு, சுருக்குனா மணவைன்னு சொல்றோமா?
ஆ ஆ
கோயமுத்தூர்னு ஊர் இருக்கு, சுருக்குனா திருச்சிராப்பள்ளின்னு ஊர் இருக்கு, சுருக்குனா
கோவை, திருச்சி,
திருச்சி, புதுவை.
புதுக்கோட்டைன்னு ஊர் இருக்கு, சுருக்குனா தஞ்சாவூர்னு ஊர் இருக்கு.
தஞ்சை,
இருக்கா?
ஆ
மேலகத்து குடந்தை, புதுச்சேரி, புதுவை, புதுகை, புதுவை, வித்தியாசம் இருக்கு, சொல் வித்தியாசம்.
கும்பகோணம், குடந்தை,
அப்ப மேலகத்து சுருக்கி மேலூர்னு நான் சொல்லுவேன்.
ஆ மேலோகமா? அதைத்தான் சுருக்குனீங்களா?
அதைத்தான் சுருக்குனேன்,
மேலோகத்தை சுருக்கிட்டு மேலூர்ன்றீங்களா?
அவ்வளவுதான் யா.
நாங்க இருப்பது பூலோகம்.
அப்ப இதை சுருக்குனா
வேணாம், அது நல்லா இருக்காது.
ஏன் நல்லா இருக்காது? சுருக்கி சொல்லு, நல்லா தான் இருக்கும்.
பூலோகத்தை சுருக்குனா இந்த இவன் சொல்ல விட மாட்டானே. ஏய் ஏழை, அவர் எப்படி உன் புருஷன் சொல்றாரு?
ஏய் புருஷனா, இது என்னையா வித்தியாச வித்தியாசமா சொல்றீங்க?
மீச வந்துருச்சுடா.
ஆ, மேலூர் சுருக்கி மேலூர், புலகத்து சுருக்கி. ஏய் அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, சொல்ல விடுங்கய்யா.
இருக்காங்க.
உன்னை அவர் அடிச்சுக்கிட்டே இருப்பார், நீ அங்க வா, நான் உனக்கு நான் பாதுகாப்பு தர்றேன். வா பேசியா.
ஆமா சாமி,
ஆ இப்ப பேசு.
நீங்க மேல
மேலோகத்தை சுருக்கி மேலூர் நான் சொல்லுவேன், புலோகத்தை சுருக்கி.
மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னா மேல இந்த சாமி வந்துருச்சே.
ஏய் என்ன பண்ற?
சாமி நிப்பாட்டுற சுத்தி அங்கதாங்க இருக்கு.
எங்க இருக்கு?
இல்லைன்னா அவன் எப்ப என்னாலும் ஆடிக்கிட்டே இருப்பியா.
ஓ அப்படியா, பரவாயில்ல.
அவங்க மேலோகத்தை
மேலோகத்தை சுருக்கி நான் மேலூர்னு சொல்லுவேன், புலோகத்தை சுருக்கி நீ.
என்னடா தெரியா? டேய் டேய் டேய், உனக்கு இன்னும் நாள் கிடக்கு. உனக்கு இப்ப ரெண்டு இன்ச்சு கப்ளிங் தான் தருவேன்.
ஏண்டா அவன் என்னடா மம்பட்டி கனவோட வந்தேன்.
இவங்க காசு தராம ஓசியா வருவாங்க.
போடா.
கண்ணே வெள்ளையம்மா
கூட பிறந்திட்ட எப்பிறவி கூட்டுக்கிளி போல வாழ்ந்த மட ஒரு நாளும் பிரியாத எந்த நன்னா பாண்டியனே வீரமல்லு இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும்.
தம்பி ஐயா
எந்த அண்ணன் தம்பி மடுவுல வாயோ கண்ணே பெல்ட்டு.
பட்டு கண்ணம் தொட்டு கொள்ளு ஒட்டி கொள்ளும்.
பட்டு கண்ணும் தொட்டுக்கொள்ள ஒட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். திண்டல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு ஆடுதம்மா. பட்டு கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், ஒட்டிக்கொண்டு கட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். கற்பனை கொஞ்சம் தாவணி சந்தங்களி அடடா எந்த பாட்டு விழுந்ததும் காதல் பொழிந்தது.
பட்டுக்கண்ணா பட்டுக்கண்ணா உன் தொட்டுக்கொள்ள
எதற்காக அழைத்தீர்கள்?
பட்டுக்கண்ணா.
எதற்காக?
அண்ணா தொழில் தொடங்க போறோம்.
எந்த தொழில்?
நாளையில இருந்து தான் ஆபீஸ் திறக்க போறோம்.
என்ன ஆபீஸ்?
உன்னை வச்சுட்டு முத முத
என்னைய வச்சு மொத மொத பண்ணு புழு புழுன்னு வரும்.
போர் போட போறோம்.
மறுபடியுமா?
சாமி வந்திருக்கிறாரு,
என்ன சுவாமி?
நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி.
வாருங்கள் பிரம்மச்சாரி. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விடலாமா?
பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? மா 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 பொம்பளைங்க காத்துப்பட்டு நீங்க தடுக்கி விழலாமா?
வாழ்க மகளே, வல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும்.